Welcome to Agilan Kitchen.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு எம்மையான Home Made Malai Kulfi. Malai kulfi செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். நான் பசும்பால் வந்து காய்ச்சி வச்சிருக்கேன், அரை லிட்டர் எடுத்திருக்கேன். பாதாம் வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 30 கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். மேல இருக்கிற ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேன். 25 கிராம் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. Dairy milk chocolate வந்து நான் வந்து ஒரு 20 கிராம் எடுத்திருக்கேன். சுகர் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். Drygrapes ஒரு கப் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாதாம் முந்திரி இதை வந்து பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபைன் பேஸ்ட் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பால் ஊற்றி அரைக்கும் போது உங்களுக்கு நல்லா வந்து Cashew பாதாம்லாம் வந்து நல்லா வந்து அரைப்பட்டுரும். இப்போ நமக்கு இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
சுகர் வந்து 4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நல்லா வந்து கேரமலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து தேன் கலர்ல வரும். லோ ஃப்ளேம்ல வச்சு பண்ணுங்க. இங்க பாருங்க, சுகர் நல்லா தேன் கலர்ல மாறிடுச்சு, நல்லா கேரமலைஸ் ஆயிடுச்சு. இது வந்து நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதில் மில்க் ஊற்றி குல்ஃபி செய்யலாம். 2 மினிட்ஸ் ஆறட்டும், ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆஃப் பண்ணிட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து நான்ஸ்டிக் வந்து ஏதாவது இன்னைக்கு வந்து குல்ஃபி செய்ய போகிறேன். கடாய் சூடாயிருச்சு. நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சிருந்ததை ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்க, பால் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சிருந்தா கொஞ்சம் கலர் நல்லா மாறும். இங்க பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப வந்து பாதாமும் முந்திரியும் வந்து அரைச்சி வச்சிருந்தேன் இல்லையா, அதைய அந்த பேஸ்ட்டை வந்து இப்ப ஆட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, பாதாம் முந்திரி பேஸ்ட்ல ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து கலக்கி விடுங்க ஃபுல்லா. இது உங்களுக்கு போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். கெட்டியானதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ சுகர் ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து கேரமலைஸ் பண்றதுக்காக சுகர் எடுத்துடணும். நல்லா கிளறி விடுங்க. பால் நல்லா உங்களுக்கு வந்து சுண்டி வரணும். பாருங்க, குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில போட்டு அடிச்சிடலாம். ஏன்னா பால் ஆடையெல்லாம் இருக்கும். இங்க பாருங்க, சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில போட்டு அடிச்சுக்கலாம். மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இதுலயே வந்து ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஃபைன் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, நான் நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுல வந்து Drygrapes ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து Dairy milk chocolate எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. நான் வந்து குல்ஃபி மோல்டு இந்த மாதிரி மோல்டு எடுத்திருக்கேன். இதுல செய்ய போறேன். ஒன்று ஒன்று வச்சுக்கலாம் ஸ்டாண்டில்.
இங்க பாருங்க, நான் எல்லா மோல்டையும் வந்து ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இங்க பாருங்க, எல்லாமே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டிக்கை வந்து ஒவ்வொன்றையும் அப்ளை பண்ணிடலாம். இங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் ஸ்டிக்கை வந்து ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு 10 மணி நேரம் ஃப்ரீசர்ல வச்சுட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, நம்ம வந்து ஓவர் நைட் வச்சிருக்கேன். இதை வந்து எடுக்கிறேன். நம்மளோட ஹோம்மேட் குல்ஃபி ரெடி. இங்க பாருங்க, அப்படியே அழகா வருது. நான் வந்து கார்னிஷிங் பண்றதுக்கான பிஸ்தா எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே மேலே அப்படியே தூவிட்டீங்கன்னா அப்படியே செமையா இருக்கும். சுவையான குல்ஃபி ரெடி. நீங்களும் எங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல ரெசிபி மீட் பண்ணலாம். Bye bye.